TR Balu சொல்றாரு, நூறு வருட பழமையான ஆயிரம் வருட பழமையான கோவில்களை கூட நாங்க இடித்திருக்கோம். ஆனால் இடித்ததற்கு பின்பாக இந்த இந்துக்களிடமிருந்து எங்களுக்கு எப்படி ஓட்டை வாங்க முடியும்? நம்ம பூஜை வழிபாட்டு முறையை இழிவுபடுத்தி பேசியும், கோவில்களை இழிவுபடுத்தி பேசியும், கோவில்களை இடித்தும் ஓட்டு வாங்க முடியும்னு சொல்றாங்க. இதே மாதிரி மாற்று மதத்துல பேசிட்டு அவங்க ஓட்டு வாங்க முடியுமா? மதுரையில பேரணி நடத்திய கம்யூனிஸ்ட் நம்முடைய இந்து தெய்வமான ஐயப்பனை ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த ஐயப்பன் தான் உங்க இந்து தெய்வமா அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்தி பேசுறாங்க. நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பூமி பூஜை போட்டா அந்த பூமி பூஜை போட்ட அந்த தேங்காய் பழ பொருட்களை, பூஜை பொருட்களை காலால் எட்டி உதைத்து அவமானப்படுத்துறாரு. உயர்ந்த கட்டிடங்களாக இருந்தால் அது சர்ச், கூம்பு வடிவமாக இருந்தா அது மசூதி, அருவருக்கத்தக்க ஆபாசமான பொம்மைகள் இருந்தால் அது கோவில் சொல்லி நம்முடைய கோவில்களை இழிவுபடுத்தி பேசுறாரு Thirumavalavan, DMK கூட்டணி கட்சியில இருக்கிற Thirumavalavan அவர்கள். நம்முடைய தமிழர் கடவுள் முருகப்பெருமானையும் கந்த சஷ்டியையும் DMK ஆதரவாளரான கறுப்பர் கூட்டம் ரொம்ப கேவலமாக இழிவுபடுத்தி பேசுறாங்க. அது மட்டுமில்ல, இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள் ஜெய் ஸ்ரீராமை சி அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்துறாங்க, பாரத மாதாவை இழிவுபடுத்தி பேசுறான். இப்படி எல்லாம் பேசிட்டு இதற்கெல்லாம் மேல இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி இந்து சனாதன தர்மத்தை ஒழித்தே தீருவேன், ஒழிப்பேன் சொல்றார். கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டியது இந்து இந்து தர்மம் அப்படின்னு சொல்றார். இந்த DMK கவர்மெண்ட் வந்ததுக்கு அடுத்து இருநூறு கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. ஆக்கிரமிப்புன்னு சொல்லி பல இடங்கள்ல இருநூறு ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. ஆனா வேற எந்த மதத்துடைய எந்த வழிபாட்டு தலமும் இடிக்கப்படல, நம்ம கோவில்கள் மட்டும் இடிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம கேட்க முடியாத இடத்துல நம்ம இருக்கோம். இப்ப இந்த சூழ்நிலையில தான் TR Balu சொல்றாரு, எத்தனை ஆய் நூறு வருட பழமையான ஆயிரம் வருட பழமையான கோவில்களை கூட நாங்க இடித்திருக்கோம். ஆனால் இடித்ததற்கு பின்பாக இந்த இந்துக்களிடமிருந்து எங்களுக்கு எப்படி ஓட்டை வாங்க முடியும்னு சொல்லி TR Balu சொல்றாரு. நம்ம தெய்வங்களை இழிவுபடுத்தி பேசியும், நம்ம பூஜை வழிபாட்டு முறையை இழிவுபடுத்தி பேசியும், கோவில்களை இழிவுபடுத்தி பேசியும், கோவில்களை இடித்தும் ஓட்டு வாங்க முடியும்னு சொல்றாங்க. இதே மாதிரி மாற்று மதத்துல பேசிட்டு அவங்க ஓட்டு வாங்க முடியுமா? முடியாது. ஆனால் நம்ம தெய்வங்களையும் இழியும் இழிவுபடுத்தி பேசிய இந்த திமுகவுக்கு தான் நாம் வாக்களிக்க போகிறோமா? இந்துக்கள் நீங்க சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள்.